நமச்சிவாய, வாழ்க வளமுடன். எல்லோரும் நலமாக இருக்கிறீங்களா? இறையருள்ள நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அதாவது பார்த்துட்டிங்கன்னா, போன தடவை நான் பதிவு போட்டிருந்தேன், தவத்தை பற்றி கேட்டதுக்காக பதிவு போட்டிருந்தேன். நான் வந்து அப்போ வந்து நிறையா பேர்த்தோட எண்ணலை எப்படி ஓடி இருக்குன்னா, நேரடி போய் நம்ம பயிற்சி எடுக்க முடியாதே, இவங்கக்கிட்ட நாம் வந்து எப்படி தவம் கற்றுக்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்கும். இங்கே வர முடியாதவங்க பயப்பட வேண்டாம். இந்த உலகத்தில் எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான், யாரும் ஆசீர்வதிக்கப்படாதவங்க கிடையாது. நம்மளோட எண்ணமும் நம்மளோட பேராசை இது போய் நம்மளை வேறு திசையில் தள்ளிருச்சே ஒழிய, ஒரு கட்டத்துக்குள்ள நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் அதெல்லாம் நிறுத்தப்பட்டு ஆன்மீகத்தில் தான் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த பதிவு. எப்பொழுதும் நீங்கள் எங்கே தேடி போகாமையும் ஒரு சிலருக்கு வந்து இறையருள் கூடவே இருக்கும். அதாவது உடலை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம உடலில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், நம்ம வியாதிக்குள்ளே இருந்தாலும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து வியாதியில் இருக்கவங்க கர்மாவை இந்த ஜென்மத்தில் கழிக்கிறீங்க, அதை நீங்கள் பெருமையாக ஏற்றுக்கங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது சரி வரணும் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு அது சரியாயிரும். இல்லை இறுதி வரைக்கும் தான் அப்படின்னா உங்களுக்கு வேதனை இல்லாமல் அந்த கர்மாவை கழித்து இன்னொரு பிறவி உங்களுக்கு இருந்தாலும் அது வந்து இறைவனோட பிறவியாக தான் இருக்கும். அதனால நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. இங்கே வந்து தெரியாமல் செஞ்சு, நீங்கள் தெரியாமல் செஞ்சுட்டு ஒரு தவறு செஞ்சுட்டு ஒரு ஆன்மீகத்துக்கு பாதையில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கவலைப்பட்டிருந்தீங்கன்னா அதுக்கு தண்டனை கம்மி தான். ஆனால் தெரிஞ்சே தப்பு செஞ்சுட்டு என்னை மன்னிச்சுக்கங்கன்னு வந்திருந்தா அதுக்கு கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் இறைவனடி சேர்ந்தால் அது கொஞ்சம் குறைக்கப்படும், அதுவும் பயப்பட வேண்டாம். இப்போ நான் இருக்கிறேன்னா நான் ஒரு தவறு செஞ்சால் எனக்கு அடி வந்து பெருசாக இருக்குங்க. அதே நீங்கள் தெரியாத ஒருத்தர் ஆன்மீகத்தை பற்றி கடவுளை பற்றி அறியாத நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களாம் செல்ல குழந்தைங்க மாதிரி கடவுளுக்கு உங்களை தண்டிக்க மாட்டார். நாங்களாம் செல்ல குழந்தை கிடையாது. அறிஞ்ச நீ ஏன் தவறு செஞ்ச அப்படின்னு எங்களுக்கு தண்டனை பெருசாக இருக்கும். அப்போ நீங்கள் தான் உலகத்தில் அறியாத நீங்கள் தான் இந்த உலகத்தில் இறைவனுக்கு செல்ல குழந்தைங்க. ஆனால் நீங்கள் அறிஞ்சிக்கிட்ட தவறுகள் செஞ்சீங்கன்னா எங்களை போல தான் தண்டனை உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நாங்கள் முள்ளு மேலே நடக்கிற மாதிரி பா பாதுகாப்பாக நடக்கணும். அதாவது இறைத்தன்மைக்குள்ளே இருக்கும்போது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு எண்ண ஓட்டமும் பாதுகாப்பாக எடுத்து செல்லணும். அதில் ஏதோ ஒன்று தவறுச்சுனாலும் அத்தனையும் தண்டிக்கப்படுவோம். இதுதான் ஆன்மீகவாதிக்கு உள்ள கொடுத்த கடவுள் கொடுத்த ஒரு பரீட்சை. இது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் அவங்க அமைதியாக இருப்பாங்க. இங்கே வந்து பொய்க்கு இடமே இல்லை.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே நீங்கள் வாசி ஓடுறது ஜூம் கிளாஸ் எடுக்கிறதுக்கு இப்போ ஐயாக்கிட்ட சொல்ல சொல்லியிருக்கேன். ஜூம் பயிற்சியில் ஜூம் கிளாஸில் நீங்கள் வந்து வாசியை ஓட்டிக்கோங்க, ஓடுறதை பழகிக்கோங்க. இந்த மாதிரி வர முடியாதவங்களும் இறை சக்தியை அடையலாம். அதுக்கு எளிய முறையில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதிகாலையில் ஐந்து மணியை நீங்கள் வந்து தவற விட்டுறாதீங்க. மாலை ஐந்து மணிலேருந்து ஏழு மணியை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் மூச்சையை ஒரு நிலை நிறுத்தி உங்கள் எண்ண ஓட்டை இந்த சைடு இந்த சைடு நிறுத்தி ஒரு நிலையை நீங்கள் வாசி மூச்சு ஓட விட்டு இறை கனெக்டில் ஒவ்வொரு நாள் இருக்க போகும்போது நீங்கள் ஒவ்வொரு நாளும் தவம் தவம் பண்ணுறீங்க. இறைவனோட கனெக்டில் இருக்கும்போது உங்களுக்கும் இறைவனுக்கும் நல்ல தொடர்பு இருந்து நீங்கள் ஒரு நல்ல ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அப்போவும் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு அறியும். நீங்கள் இங்கே யாருமே எதுவும் பயந்துக்க வேண்டாம். அப்புறம் வந்து யோக முறை பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உணவு முறை சரியாக சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பழைய சாதம் நைட்டு போட்டு வச்சு குளிர்காலத்தில் சாப்பிடாதீங்க. அதில் வந்து மல்லித்தழையும் சீரகம் போட்டு நைட்டு ஊற வச்சு அந்த சாப்பாடை கொஞ்சம் வயசானவங்க வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுங்க. மோர் ஊற்றாதீங்க. மோர் ஊற்றினீங்கன்னா அது வந்து சளி பிடிக்கும். மோர் இல்லாமல் சாப்பிடுங்க. வாரத்துக்கு மூன்று முறை தான் இந்த உணவு. இது அதிக குளிர்ச்சி தரக்கூடியது. ஏன்னா வெப்ப காலத்தில் நம்ம சாப்பிட்றோம். இதே பனிக்காலத்தில் இந்த உறவை இந்த உணவை வந்து கம்மி பண்ணி இதை வந்து கம்பாக மாற்றிக்கணுங்க. கம்பு உணவாக சாப்பிடுங்க. உடலில் காயக்கல்பம் பண்ணுங்க. வயசை பற்றி கவலைப்படாதீங்க. இவ்வளோ வயசாயிருச்சே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ண அலை கொண்டு வராதீங்க. இறைவனுக்கு என்றைக்குமே நீங்கள் குழந்தைகள் தான். நீங்கள் சின்ன குழந்தைகள் தான் எல்லாத்துக்குமே. யாரும் இங்கே கவலைப்பட வேணாம். இறைவனுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களோட கர்மாவை கழியறதுக்காக உங்களுக்கு பல சில பல துன்பங்கள் நடக்கும். அதை கண்டு பயந்துராதீங்க. சந்தோஷப்படுங்க. துன்பம் வரும்போது சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. இன்பம் வரும்போது வேணால் கொஞ்சம் பயந்துக்கோங்க. ஆஹா இன்பம் வருது, ஏன்னா இன்பமும் வேண்டாம் நமக்கு துன்பமும் வேண்டாம். அப்படியே ஒரு நார்மலாக, அதாவது ஒரே நிலையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்கள் பயிற்சி எடுத்துக்கோங்க. வணக்கம். உங்களுக்கு அடுத்த.